திருச்சிற்றம்பலம். கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் நாயன்மார் சிறுத்தொண்டர். பரஞ்சோதியார் என்கின்ற இயற்பெயர் கொண்டு சிறுத்தொண்டர் என அன்போடு அழைக்கப்பட்டவர் திருச்செங்காட்டங்குடியில் அவதரித்தார். ஆயுள் வேதக்கலையும் அழகுயில் வடநூல்களையும் தூய படைக்கல தொழிலும் தெரிதர கற்றவர், தூய்மையாக கற்றவர், தெளிவர என்று சொல்கின்ற பொழுது இவர் இவை அனைத்தையும் நன்றாக கற்றவர் என்று பொருள்படும். பொதுவாக கல்வி என்பது தன்னை மட்டும் வளர்ப்பதாக இருக்கக்கூடாது, தன்னை சார்ந்தவர்களையும் அது உய்விப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இவர் கற்ற கலைகள் எல்லாம் குற்றமற கற்றவராக இவர் இருக்கின்றார். உம்மை காணும்படியால் வந்தோம், உருத்திரபதியிலிருந்து வந்திருக்கிறோம், எம்மை பரிந்து ஊட்ட உம்மால் முடியாது, ஒண்ணாது, செய்கை அரிது அப்படின்னு சொல்றாரு. 3 முறை உன்னால முடியாது, ஒண்ணாது, அரிது என்று அவர் சொல்வதிலிருந்து ஏதோ ஒரு சூட்சுமம் இந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னை பார்ப்பதற்காக மட்டும்தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு அமுதம் வழங்குவதற்கு உன்னால் இயலாது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் சிறு தொண்டரோ அடியவர், இறைவனினுடைய அடியவர்கள் எதை கேட்டாலும் அது நிச்சயம் கிடைக்கும், அதனால் தாங்கள் எண்ணி வந்த அந்த செயலை சொல்லுங்கள், நிச்சயம் என்னால் தர இயலும் என்று சிறு தொண்டரும் விடாமல் அந்த இடத்திலே பதில் சொல்கிறார். வந்தவர் பல்வேறு செயல்களை பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் கூறுகின்ற பொழுது அப்படியே மனம் வேதனை அடையும். நான் மிகுந்த பசியோடு வந்திருக்கிறேன், மனித பசு எனக்கு வேண்டும், அதுவும் 5 வயது நிரம்பியதாக இருக்க வேண்டும், உடலில் எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும், தாயும் தந்தையும் மகிழ்வோடு பிடிக்க, தந்தை அதனை அறிய, தாய் கறி சமைத்து தர, மகனும் மகிழ்ச்சியாக இருக்க, அப்பேற்பட்ட ஒரு கறியைத்தான் நாம் உண்போம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு வீட்டிற்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும், தாய் பிடிக்க, தந்தை அறிய, சமைக்க, இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னா யார் இதற்கு உடன்படுவர் என்கின்ற ஒரு யோசனை இவருக்கு ஏற்படுகிறது. இருந்தாலும் அதை எப்படியாவது செய்ய வேண்டும் என்று இல்லத்திற்கு வருகிறார். தன்னுடைய மனைவியிடம் இதையெல்லாம் கூறுகிறார். உடனே மனைவிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் தன்னுடைய மகன் இருக்கின்றான் என்கின்ற ஒரு எண்ணமானது அவருக்கு ஏற்படுகிறது. நம்மை பிற்காலத்தில் காக்கக்கூடிய கடமை கொண்ட நம்முடைய மகனை பள்ளிக்கு சென்று அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். உடனே தந்தைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தாயே உத்தரவு கொடுத்தாச்சு. உடனே இவர் வேகமாக சென்று பள்ளிக்கு போய் அந்த மகனை அழைத்து வருகிறார். அந்த மகன் மிகவும் மகிழ்ச்சியாக வருகிறான். வந்த அந்த மகனை நீராட்டி புது துணியெல்லாம் உடுத்தி வீட்டிற்கு பின்புறமாக மறைவாக ஒரு இடத்திற்கு எடுத்து செல்கின்றனர். ஊரார் யாரேனும் பார்த்தால் இந்த செயலுக்கு தடை ஏற்படக்கூடும் என்பதற்காக அந்த மகனை வீட்டிற்கு பின்புறமாக அழைத்து சென்று விடுகின்றனர். அந்த குழந்தையை தாய் தன்னுடைய மடியிலே இறுக்கி பிடித்து கொள்ள தந்தை அந்த குழந்தையை அறிவதற்கு தயாராகிறார். மெய் தாயர் என்று இந்த இடத்திலே சேக்கிழார் பெருமான் ஒரு அற்புதமான வார்த்தையை கையாண்டிருப்பார். மெய் தாயர் என்றால் அந்த மெய்க்கு மட்டும்தான் தாயானவள் அந்த திருவெண்காட்டு நங்கை. இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்களுக்கு எல்லாம் தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடியவன் எம்பிரானும் உமாதேவியும் தான். இந்த உடலுக்கு மட்டும்தான் நம்முடைய தாயும் தந்தையும் உரிமை என்கின்ற ஒரு நிகழ்வை இந்த இடத்திலே சேக்கிழார் பெருமான் பதிவிடுகிறார். அப்படி மகிழ்வோடு தாயும் தந்தையும் தன்னை பிடிப்பதை பார்த்த அந்த மகனும் மகிழ்ச்சி அடைகிறான். தாதை அறிய என்கிறார் சேக்கிழார் பெருமான். பொதுவாக வெட்டுதல் அப்படின்னா வெட்னா வலிக்கும். காய்கறியை நாம் அறிகின்ற பொழுது அரிதல் நறுக்குதல் என்று சொல்வோம். அப்படி அந்த மகனுக்கு வலிக்காத மாதிரி தாதை அறிய என்கின்ற ஒரு அற்புதமான சொல்லாட்சி இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும். இப்படி அந்த மகனை அறிந்து விதவிதமாக கறி சமைத்து படைப்பதற்கு தயாராக வைத்திருக்கின்றனர். வந்த அடியவருக்கு இலை போடப்பட்டது. அந்த இலையில் பல்வேறு பதார்த்தங்களையும் படைத்து விட்டார்கள். வந்த அடியவர் எம்மோடு இணைந்து உண்பதற்கு இன்னொரு அடியவர் வேண்டும், யாரேனும் வருகிறார்களா சென்று பாருங்கள் என்று சிறுத்தொண்டரை அனுப்பி வைக்கிறார். சிறுத்தொண்டரும் வேகமாக வெளியே சென்று பார்க்க எந்த அடியவரும் இல்லை. உள்ளே வந்த அவர் வருத்தத்தோடு சொல்கிறார், அடியவர் யாரும் இல்லை, நானும் வெண் திருநீறு பூசுபவன்தான் என்று அந்த இடத்திலே அவர் சொல்வதிலிருந்து என்னையும் அடியவனாக தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மறைமுகமாக பொருளானது பொதிந்திருக்கிறது. உடனே வந்த பைரவர், தங்களைப் போல திருநீறு அணிந்தவர் யார் உளார், தாங்கள் என் அருகில் அமர்ந்து உண்ணுங்கள் என்று சொல்லி அவரையும் அருகில் அமர்த்தி அவருக்கும் ஒரு இலை போடப்பட்டது. அதன் பிறகு இலையில் எல்லா பதார்த்தங்களையும் பரிமாறியவுடன் வேகமாக எடுத்து உண்ணலாம் என்று சிறுத்தொண்டர் செல்கின்ற பொழுது இறைவர் அவரை தடுத்து, நான் 6 மாத காலம் உண்ணாமல் இருக்கிறேன், நானே இன்னும் சாப்பிட தொடங்கவில்லை, தங்களுக்கு ஏன் அவசரம், தங்களுக்கு ஒரு மகன் இருந்தால் அவனையும் அழையுங்கள் என்று கூறுகிறார். உடனே சிறு தொண்டருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. அவன் இப்பொழுது உதவான் என்று சொல்கிறார். அப்பூதி அடிகளினுடைய வரலாற்றிலே அரவம் தீண்டி இறந்து போன மூத்த திருநாவுக்கரசரை திருநாவுக்கரசு அழைக்கின்ற பொழுது அவன் இங்கு இப்பொழுது உதவான் என்று அப்பூதி அடிகள் சொல்வார். அதை போலவே இங்கும் சிறு தொண்டர் இப்பொழுது அவன் உதவான் என்று சொல்கிறார். அதற்கு அந்த இறைவன் நாடி அழையுங்கள், நிச்சயம் வருவான் என்று சொல்கிறார்.
நாடி அழைக்க வேண்டும். முன்பு அடியவரை இன்னொரு அடியவரை தாங்கள் அழைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது சிறுத்தொண்டர் தன்னுடைய மனதிலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் வெளியே சென்று பார்த்தார். அதனால் ஒரு அடியவரும் கிடைக்கவில்லை. அதனால் இப்பொழுது இறைவன் நாடி அழையுங்கள், நம்பிக்கையோடு அழையுங்கள், நிச்சயம் உங்கள் பிள்ளை வருவான் என்று சொல்கிறார். உடனே வெளியே சென்ற சிறுத்தொண்டர் மனதில் நம்பிக்கையோடு தன்னுடைய மகனை அழைக்கிறார். பின்னால் வந்த அவருடைய தாய் அடியவர் உணவு உண்பதற்கு தாமதமாகி விட்டதே என்கின்ற பதற்றத்தில் மணாளா சீராள தேவா என்று அழைக்கின்ற பொழுது உடனே ஓடோடி வருகிறான் சீராள தேவன். வெளியே வந்த திருவெண்காட்டு நங்கை அடியவர் உணவு உண்பதற்கு தாமதமாகி விட்டதால் பதட்டத்தில் வெளியே வந்து சீராள தேவா என்னுடைய மகனே என்று அழைக்க பள்ளியிலிருந்து வருவதைப் போல ஓடி வருகிறான் மகன். அப்படியே அவனை கட்டி அணைத்தவர்கள் உள்ளே வந்து அடியவர் உணவு உண்பதற்கு இன்னும் தாமதமாகி விடக்கூடாது என்கின்ற மகிழ்ச்சியிலே அவர்கள் இருக்கின்றனர். பிள்ளை திரும்பி வந்துவிட்டான் என்கின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் இறைவன் உணவு உண்பதற்கு இனி எந்த தடையும் இல்லையே என்கின்ற எண்ணம்தான் அவர்களிடம் இருந்தது. முன்பு கரியெல்லாம் சமைத்துவிட்டு உணவு உண்பதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது முதல் சோதனையாக இறைவன் வைப்பது யாம் தலைக்கறியும் உண்போம் என்று. ஆனால் திருவெண்காட்டு நங்கை என்ன செய்வார்? தலைக்கறி உதவாது என்று அதனை ஒதுக்கி வைத்து விடுவார். ஆனால் தலைக்கறியும் யாம் உண்போம் என்று சொன்ன மாத்திரத்தில் இவர்கள் மிகவும் பதட்டமாகிவிட உள்ளே சென்று பணிப்பெண் அந்த தலைக்கறியையும் யான் செய்து வைத்திருக்கிறோம் என்று கொண்டு வந்து இலையிலே பரிமாறுவார். இப்பேற்பட்ட பணிப்பெண் கிடைப்பதெல்லாம் மிக பெரும் பாக்கியம். மற்ற நாயன்மார்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அற்புத பாக்கியமானது சிறுத்தொண்டருக்கு கிடைத்தது. உள்ளே சென்ற அவர் பார்க்கின்ற பொழுது இலையிலே பரிமாறிய கரியையும் காணும், அங்கு இருந்த அடியவரையும் காணோம். அங்கு இறைவன் உமையம்மையோடு உடன் முருகப்பெருமானோடு அங்கு எழுந்தருளுகின்றனர். யாருக்கும் இப்படி குடும்ப சகிதமாக எழுந்தருளிய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இவர்களுக்கு சீராள தேவன் என்கின்ற ஒரு அற்புதமான மகன் கிடைத்ததால் அவனுக்கு இணையாக முருகப்பெருமானையும் அழைத்து வருகிறார் சிவபெருமான். ஆனால் பணிப்பெண்ணுக்கு நிகராக ஒருவரையும் இவர்களால் தர இயலவில்லை. இப்படி குடும்ப சகேதமாக இவர்களுக்கு காட்சி அளித்த ஒரு அற்புதமான பாக்கியமானது சிறு தொண்டருக்கு கிடைத்தது. இறைவனினுடைய அடியவர்களுக்கு எப்பொழுதும் தொண்டுகள் செய்து இறை அடியவர் கேட்டார் என்பதற்காக தன்னுடைய மகனையும் கறி சமைத்து தர தயாராக இருந்த சிறு தொண்டரினுடைய அன்பானது எப்பொழுதும் போற்றக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். அதனால் தான் பட்டினத்தடிகள் குறிப்பிடுகின்ற பொழுது மூன்று நாயன்மாரை முத்தாய்ப்பாய் கூறுகிறார். அதில் முதலிலே அவர் கையாண்டது வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன் என்று சிறு தொண்டரினுடைய பெருமையைத்தான் அங்கு பறைசாற்றுகிறார். பொதுவாக அனைவராலும் செல்வத்தையும் மனைவியையும் கூட எளிதில் கொடுத்துவிட முடியும். ஆனால் மகனை, தான் பெற்ற பிள்ளையை யாராலும் இழக்க இயலாது. கடந்த ஞானிகளும் கடப்பரோ மக்கள் மேல் காதல் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட மக்கட்பேற்றினையும் இங்கு துறக்க துணிந்த சிறு தொண்டரினுடைய அந்த அளவற்ற அன்பானது எப்பொழுதும் போற்றி மகிழக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால்தான் அவருக்கு அப்பேற்பட்ட பாக்கியமும் நிறைவில் கிடைத்தது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.